அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஒன்று. இந்த உலகில் அநேக விஷயங்கள் நடைபெறுகின்றன. அது பற்றி வேதம் சொல்வது இதுதான்: தீயவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. எனக்கு அது நினைவுபடுத்துவது என்னவென்றால், நம் வாழ்நாளில் அது நினைத்து எல்லா நேரமும் நாம் குழப்பமடைய தேவையில்லை. எல்லோரும் சொல்லுங்களாமே. தவறு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அது சரியானதல்ல. அது சரியானதும் அல்ல, தேவனுக்கு உகந்ததும் அல்ல. அவர்கள் புல்லை போல் துரிதமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். அதை பற்றி மேலும் சில விஷயங்கள் சொல்வேன். அது வசனம் இரண்டில் உள்ளது. அது தேவனின் அதிகாரத்தில் உள்ள கட்டளையாகும். தீங்கு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மாறாவிட்டால் புல்லை போல் அறுபடுவார்கள். தேவனின் நேரம் பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் தேவன் பூமிக்கு வருகை தந்து தீமைகளையும் தீயவர்களையும் கையாள்வார். நம்பு, சார்ந்திரு, உறுதியோடு இரு. கர்த்தரை நம்பி நன்மை செய். அவரை நம்பி நன்மை செய். அம்மாதிரியான நேரங்களில் நாம் இருக்கும்போது என்ன செய்வது? தேவனை விசுவாசித்து நாம் நன்மை செய்வோம். அது மிக எளிமையான விஷயம். தேவனை விசுவாசித்தால் மட்டும் போதாது, அவரை விசுவாசித்து காரியங்கள் செய்ய வேண்டும். இன்று தேவனின் அதிகாரம் பற்றியும் மனிதனின் பொறுப்பு பற்றியும் நான் பேசப்போகிறேன். தேவன் வல்லமையானவர். அவரால் நாம் விரும்பியதை செய்ய முடியும். அதில் வியப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், அவரது ஆளுமையில் நாமும் ஒரு பங்குதாரராக இருக்கவே அவர் விரும்புகிறார். அவர் தானாகவே எல்லாவற்றையும் செய்ய விரும்பவில்லை. அவற்றை நம் மூலமாகவே செய்ய அவர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு துணிச்சலான முடிவெடுத்து அதற்காக சுய விருப்பத்தை மனிதனுக்கு வழங்கியுள்ளார். நம் சுய விருப்பத்தை தேர்ந்தெடுக்க அவர் சுதந்திரம் வழங்கியுள்ளார். அது நமது வாழ்வின் உயர்ந்த ஒரு அழைப்பாகும். நாம் ரோபோ போல் இருப்பதையோ பொம்மை போல் இருப்பதையோ அவர் விரும்பவில்லை. நமக்கு சுய விருப்பம் அவர் வழங்கியுள்ளார். யாராவது நரகத்திற்கு போக விரும்பினால் அதை செய்வதற்கான உரிமையை அவர் வழங்குவார். <laughs> அது உண்மையாகும். நான் நினைப்பது என்னவென்றால், யாராவது தேவனை நேசிக்காமல் இருப்பதை நீங்கள் அறிந்தால் அவர்கள் தேவனை நேசிக்க வைக்க நீங்கள் முயற்சிக்க மாட்டீர்கள். அது அவர்கள் சுயமாக எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானமாகும். அதற்கு வேறு யாரும் பொறுப்பேற்க முடியாது. அதுதான் உள்ளபடியே சுய விருப்பமாகும். அது ஒரு வகையில் வியப்பாக இருக்கும். ஆனால் நமக்கு சுய விருப்பம் இருந்தாலும் அதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும். நமக்கு தேவையானதை நாமே தேர்வு செய்ய வேண்டும். அதனால் விளையும் குழப்பங்களுக்கு தேவனையோ பிறரையோ நாம் குற்றம் சொல்லக்கூடாது என்பதுதான் உண்மை. அதில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உள்ளது. அதுதான் புகார் சொல்லுதல், பிறரை பற்றி புகார் சொல்லுதல். சிலர் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடும், அவர்களின் தவறான முடிவுகளுக்கு உங்களை ஆளாக்கி புண்படுத்தக்கூடும். அந்த வகையில்தான் மோசமான மக்கள் தவறான முடிவுகளை எடுக்கின்றார்கள். தேவன் அதற்காக எதுவும் செய்யாததை உள்ளபடியே நம்மால் புரிந்து கொள்ளவும் முடியாமல் போய்விடுகின்றது. ஆனால் நாம் தேவனை விசுவாசித்து நமது முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதையே அவர் விரும்புகின்றார். அதாவது அவரது வார்த்தையின்படி நாம் முடிவெடுக்க வேண்டும். அதன் பிறகு தீய விஷயங்களால் நாம் புண்பட்டிருப்பதிலிருந்து மீள்வதற்கு வெகு நேரம் ஆகாது என்பதுதான் உண்மை. சாத்தான் விரும்புவது என்னவென்றால், தவறான மக்கள் தவறு செய்ய வேண்டும், அதன் மூலம் நல்ல மனிதர்கள் எல்லோருமே பாதிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு அவர்கள் வெறுப்படைந்து வாழ்க்கை முழுவதும் வெறுப்போடு பழிவாங்கும் உணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஆசை. ஆனால் நாம் அதைவிட சாமர்த்தியமானவர்கள். நாம் அதிகப்படியான சாமர்த்தியமானவர்கள், சரிதானே? நாம் அமைதியாக செய்ய வேண்டிய விஷயம், நம் எதிரிகளை நாம் சரியாக கையாள வேண்டும். நாற்பது வருடங்களாக வார்த்தையை போதித்த பிறகு இதை நான் சொல்கிறேன். என்னை புண்படுத்துபவர்கள் மீது வெறுப்போடு இருப்பதில் அதிக நேரம் நான் செலவழித்துள்ளேன். அது நேரத்தை வீணடிக்கும் ஒரு செயலாகும். நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். பிறரை நாம் பழி வாங்காமல் இருப்போம். நான் சொல்வதை எல்லோரும் சற்று கவனமாக கேளுங்கள். தேவன் அதற்கு உதவுவார். இதை மீண்டும் சொல்லவா? நாம் பிறரை வெறுக்கும் வரையில், அவர்களுக்கு எதிராகவும் அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியோடும் இருக்கும் வரையில், அவர்களையும் தேவனையும் சாத்தானையும் அதற்காக பழிக்கும் ஒரு நிலையில் அது பயன் தராது. ஏனென்றால் நாம் பழி சொல்வதிலேயே காலத்தை கழிக்கிறோமே தவிர அதற்காக எந்த பொறுப்பும் எடுக்க நாம் தயாராக இருக்க மாட்டோம். அதனால் நமது வாழ்க்கை முழுவதும் வெறுப்போடும் பிறரை பழிவாங்கும் ஒரு நோக்கத்தோடும் நாம் இருப்போம். அப்படி நாம் இருந்தால் தேவன் நமக்கு நிச்சயமாக உதவி செய்ய மாட்டார். நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் நல்லது செய்கிறீர்களா? <laughs> பிறரை மன்னிக்கிறீர்களா? உங்கள் எதிரிகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? உங்கள் மனம் வலியோடு இருக்கும்போது யாருக்காவது ஒரு ஆசீர்வாதமாக நீங்கள் இருக்கிறீர்களா? சொல்லுங்கள். நீங்கள் தேவனை விசுவாசிக்கலாம், ஆனால் அது மட்டும் போதாது. உங்களில் எவ்வளவு பேர் தேவனை விசுவாசிக்கிறீர்கள் என்று இங்கிருந்தபடி என்னால் கேட்க முடியும். அப்போது எந்த ஒரு கரமும் இங்கே உயராது. பிறகு இப்படியும் நான் கேட்பேன், உங்களில் எவ்வளவு பேர் தேவன் செய்ய சொன்னதை செய்கிறீர்கள் என்று. <laughs> இதை சொல்லிவிட்டு அதோடு நான் முடித்து விடுவேன். அதன் பிறகு நான் வெளியே சென்று விடுவேன். திருச்சபைக்கு செல்வது அருமையானது, ஆனால் அது ஆரம்ப கட்டம். கிறிஸ்துவத்தில் நாம் முதலில் நுழைவதாகும். ஒரு கிறிஸ்தவர் என்ற முறையில் அதை மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும் என்றால் அது மிகவும் சோகமானது. நாம் திருச்சபைக்கு செல்ல வேண்டும். அங்கே கேட்பவைகளை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். வெளியே வந்து நமது சமூகத்தில் இயேசு சொல்லியபடி அவரது முக்கியமான பிரதிநிதியாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். இதை கேட்டு நான் மிகவும் களைத்து விட்டேன். நீங்கள் ஒரு கிறிஸ்தவரா? ஆம், நான் ஒரு கிறிஸ்தவன். தேவனின் வார்த்தை உண்மையிலேயே ஒரு மருந்து போன்றது. ஒரு மொழிபெயர்ப்பு உள்ளது, அது ஐசக் லீசர் மொழிபெயர்ப்பு என்று நினைக்கிறேன். அது சொல்கிறது தேவனின் வார்த்தை ஒரு மருந்து என்று. அதை நீங்கள் ஒரு மருந்து போல் உட்கொண்டால் உங்கள் அகத்தில் உள்ளவை எல்லாம் நலமாக இருக்கும். பிறகு நீங்கள் எல்லாவற்றிலும் விசுவாசத்தோடு செயல்படலாம். அந்த விசுவாசம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கும். அதுதான் நமது மருந்து சீட்டு. டாக்டர் இயேசுவானவர் நமக்கு வழங்கும் மருந்து சீட்டு அதுவாகும். நோயாளிகள் எங்கும் இருக்கலாம், யாரிடமும் வேலை செய்யலாம். உங்களுக்கு தேவைப்படும் வரையில் அந்த மருந்தை நீங்கள் உட்கொள்ளலாம். பிறகு பாருங்கள், அது உங்களை சரியாக்கும். நீங்கள் டாக்டரை அழைக்க தேவையில்லை, அது முடிவில்லாதது. ஆனால் உங்களை எச்சரிக்கிறேன், அந்த எச்சரிக்கை மிக தேவையானது. அதில் கடுமையான சில பின் விளைவுகள் இருக்கும், அதில் சில பக்க விளைவுகள் இருக்கும். அதுதான் சமாதானம், மகிழ்ச்சி, உறுதி, நம்பிக்கை. ஓ my God, பிறகு நம் வாழ்வு மேம்படும்.
எனவே எப்போதாவது உங்களுக்கு குழப்பம் வந்தால் சிறிதளவு விசுவாசத்தை உட்கொள்ளுங்கள். யார் மீதாவது வெறுப்பு வந்தால் சிறிதளவு விசுவாசத்தை உட்கொள்ளுங்கள். உங்கள் வேலையை இழந்தால் அதை உட்கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்றால் இரண்டு மடங்கு விசுவாசத்தை உட்கொள்ளுங்கள். ஆமென். நீங்கள் அதை அடைய வேண்டும் என்றால் உங்கள் விசுவாசத்தை தொடர்ந்து கடைபிடித்து நல்லதை நீங்கள் செய்யுங்கள். தேவனை விசுவாசித்து நல்லதை செய்யுங்கள். ஏனென்றால் பலரும் அதை செய்யாமல் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். வாழ்வை மாற்றும் அந்த ஒரு அருமையான விஷயம் சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றில் உள்ளது. தீமையை கண்டு நீங்கள் பயப்படாதீர்கள். இந்த உலகில் உள்ள தீமையை குறித்து கவலைப்படாதீர்கள். நான் என்ன செய்ய போகிறேன், இப்போது என்ன நடக்கப் போகிறது, இனி என்ன நடக்கப் போகிறது, என் எதிர்காலம் எப்படியோ என்று கவலைப்படாதீர்கள். அதில் குழப்பம் வந்தால் இயேசு மீண்டும் எப்போது வருவார் என்று கேளுங்கள். அவர் சரியான நேரத்தில் வருவார். அந்த நேரம் எப்போதாக இருந்தாலும் சரி, அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அது இப்போதோ அல்லது பத்து வருடங்களுக்கு பிறகோ. நமது வேலையின் நடுவிலும் இயேசு எப்போது வருவார் என்று நாம் காத்திருக்கின்றோம். ஏனென்றால் அவர் வருவதற்கு ஒன்று அல்லது இரண்டு வாரம் முன்பே நாம் தயாராக விரும்புவோம், தெரியுமா? எனவே நாம் தயாராக இருப்போம். நான் தயார் தேவனே, என்னை ஏற்பீர். ஆமென். நாம் தேவனை விசுவாசிப்போம், நல்லதையே செய்ய விரும்புவோம். அவர்தான் டாக்டர் இயேசு. நோயாளி யாராகவும் இருக்கலாம். அவர் வருவதற்கு எவ்வளவு நேரமானாலும் அது நமக்கு தேவை. அது முடிவானது. பக்க விளைவுகள் அதிக மகிழ்ச்சி. பரலோகத்தில் வெகுமதி இருக்கும். அது உள்ளபடியே உண்மை. சங்கீதம் முப்பத்தி ஏழு எப்போதும் தேவன் தயாராவார் என்று கூறுகிறது. அவர் மோசமானவர்களை கையாள்வார். அதற்கிடையில் நாம் இப்படி சொல்லக்கூடாது, தேவனே அவரை அழைத்துக் கொள்ளும் என்று. நமது வேலை அவர்களுக்காக ஜெபம் செய்வது. இருளில் வாழ்ந்தபடி ஏமாற்றமும் இழப்பும் அடைந்திருக்கும் மக்களுக்காக நாம் வருத்தப்பட வேண்டும். அவர்களுக்காக கருணை காட்ட வேண்டும். அவர்களால் நமக்கு நஷ்டமில்லை. வசனம் நான்கு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அளிப்பார். அடுத்து அது சொல்கிறது வசனம் எட்டு, சினத்தை விட்டு விலகி உக்கிரத்தை விட்டுவிடு, தீமை செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். அது மேலும் மேலும் தொடர்கிறது. வசனம் பதினொன்று சொல்கிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். எனவே அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அவையெல்லாம் தேவனின் அதிகாரத்துக்கு உட்பட்டதாகும். இந்த உலகில் உள்ள தீயவர்கள் தீமையை செய்வார்கள் என்பதை முதலில் அறிய வேண்டும். ஏன் அவர்களை தேவன் தடுக்கவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். <laughs> யாராவது உங்களை தவறாக நடத்தி இருக்கிறார்களா? அவர்கள் அப்படி செய்வதை நிறுத்துமாறு தேவனிடம் நீங்கள் ஜெபித்துள்ளீர்களா? அவர் அதை தடுக்கவில்லையா? அதை நீங்கள் அறியவில்லையா? அது நிகழவில்லையா? அது எனக்கு நிகழ்ந்திருக்கிறது. என் தந்தை என்னை தவறாக நடத்தும் போது நான் ஜெபித்தேன், தொடர்ந்து ஜெபித்தேன். ஆனால் தேவன் அதிலிருந்து என்னை விலக்கவில்லை. அது எனக்கு புரியவில்லை. அதை இப்போது நான் உணர்கிறேன். அவர் என்னை விலக்கவில்லை, ஆனால் அதில் நீடிக்கவே செய்தார். தானியேல் சிங்கத்தின் குகைக்கு சென்றான். ஆனால் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டினார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் எரியும் நெருப்பு தழலிலே தூக்கி வீசப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் நல்லதையே செய்திருந்தார்கள். அந்த தழல் சாதாரணமாக சூடாக்குவதை விட ஏழு மடங்கு மிக அதிகமாய் சூடாக்கப்பட்டிருந்தது. நீங்கள் நல்லதை செய்திருக்கும் போது அப்படி நடந்தால் அது உங்களை அளவுக்கு மீறி கொதிப்படைய செய்யும். அதனால் உங்கள் சூழ்நிலைகள் மிகவும் மோசமாகும். இங்குள்ள யாருக்காவது அந்த அனுபவம் உண்டா? என்னை நான் திரும்பி பார்க்கிறேன். தேவன் அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவிக்காவிட்டாலும் அதை கடந்து செல்ல வைத்து என்னை அவர் உயர்த்தினார். அவர் என்னை உருவாக்கினார். என்னுடைய ஆத்துமாவில் இரும்பை இணைத்தார். அப்போது எனக்கு ஏற்பட்ட உறுதியும் பலமும் அதுவரை எப்போதும் நான் அறியாத ஒன்றாகும். எனவே தேவன் அப்போது என்னை விடுவிக்காத போதும் நான் மேலும் முன்னேற அவரை விசுவாசித்தேன். நான் அறியாதவற்றை தேவன் எப்போதும் அறிந்து வைத்துள்ளார். அதனால் அவர் எனக்கு செய்யப்போகும் நன்மைகள் நான் நம்புவதற்கும் மேலானதாக இருக்கும் என்பது உறுதி. நான் குழந்தையாக இருக்கும்போது எனக்கு நிகழ்ந்தவைகளால் இங்கு இந்த மேடையில் நின்று இந்த உலகம் முழுவதிலும் உள்ள மக்களுக்கு நான் போதிக்க முடியும். அது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து யாராலும் விடுபட முடியும் என்ற உண்மையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆனால் அதை நான் கடந்து வந்தேன் என்பதை யாரிடமும் நான் மறைக்கவில்லை. இதை நான் குறிப்பிடும்போது ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். எல்லோருக்கும் பல்வேறு விதமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் நான் சொல்வதை யாரும் நம்ப மாட்டார்கள். இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் கடக்க வேண்டும் என்று தேவன் உள்ளபடியே விரும்புவார். அது ஒரு வகையில் வேடிக்கையாகவும் இருக்கும். ஆனால் அதிலிருந்து நாம் மீண்டு வெளிவந்து வெற்றி பெறுவதையே அவர் விரும்புகின்றார்.
பிறருக்கு உதவுவதற்காக நாம் சில கொடுமைகளை அனுபவிக்க வேண்டும் என்பது அல்ல, அது தேவையற்றது. ஒரு உண்மையை உங்களிடம் சொல்கிறேன். யாருக்காவது சில விஷயங்களில் பிரச்சனை இருந்து அதிலிருந்து அவர்கள் விடுபட்டு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் அவர்கள் அப்போது சொல்வார்கள், எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை உள்ளது என்று. இதற்கு முன்னால் இதை பற்றி நான் சொன்னதில்லை. ஆனால் கலிபோர்னியாவில் எனது தொடர் நிகழ்ச்சியின் முதல் கூட்டத்தில் இதை பற்றி நான் சொன்னேன். இப்போது நான் மீண்டும் இதை உங்களுக்காக இப்போது சொல்கிறேன். எனவே நம்மை விடுவிக்குமாறு தேவனிடம் ஜெபிப்போம். அது நல்லதாகும், தேவனுக்கும் அது உகந்ததாகும். அவர் நம்மை எதிலிருந்தும் விடுவிக்க வல்லவர். இப்போது ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்கிறேன். அதிலிருந்து நான் விலகி ஓடியிருக்கலாம். ஆனால் அதில் எனது சுய தேர்வு இருந்தது. இதை மறக்கிறேன். நான் தேவனின் வழியில் நடக்கப் போவதில்லை, என்னுடைய வழியில் நான் நடக்கப் போகிறேன் என்று என்னால் சொல்லியிருக்க முடியும். அதைத்தான் நாம் செய்ய விரும்புவோம். ஆனால் தயவு செய்து அதை நீங்கள் செய்யாதீர்கள். மனிதனின் மனம் அவன் வழியில்தான் இருக்கும். ஆனால் தேவன் நம்மை சரியாக வழி நடத்துவார். ஆமென். நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உள்ளது. நாம் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு உள்ளது. அதுதான் நமது பொறுப்பாகும். ஆனால் அது தேவன் காட்டிய வழியில் அவர் விரும்பியபடி இருக்க வேண்டும். இதை இப்படித்தான் நான் செய்வேன் என்றபடி நாம் அதை செய்யக்கூடாது. ஏனென்றால் தேவனின் திட்டம் மாறுபட்டது. என் வாழ்விலிருந்து ஒருவரை அகற்றி எறியவும் அவரிடம் பேசாமல் இருக்கவும் அவரோடு மகிழாமல் இருக்கவும் விரும்பலாம். அதற்கு காரணம் அவர் வாழ்க்கை ஒரு பிரச்சனையில் இருக்கும். நான் உங்களுக்கு உதவ முடியும், ஆனால் உதவ மாட்டேன். நீங்க எனக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்கலாம். அதுதான் மனிதனின் எண்ணமாகும். அதைத்தான் நம் மாம்சமும் விரும்பும். அதை பற்றி நான் சொல்லி உள்ளேன். ஆனால் அது தேவனின் வழி அல்ல. தேவனின் வார்த்தையை நாற்பது ஆண்டுகள் படித்த பிறகு அதை நான் அறிந்துள்ளேன். நான் நாற்பது ஆண்டுகள் அறிந்ததை உங்களிடம் பதிவிறக்கம் செய்யலாமா? அதற்கு நீங்கள் தயாரா? அதை நான் செய்கிறேன். என் அனுபவத்தை வைத்து சொல்கிறேன், தேவன் மிக சரியானவர். அதை பற்றி சிந்தியுங்கள். தேவன் எப்போதுமே சரியானவர். சில நேரங்களில் தேவன் நமக்கு பிரச்சனைகளை தருவார். அது பற்றி நமக்கு புரியாது. ஏனென்றால் நாம் நம்ப முடியாத சில விஷயங்களை அவர் நிகழ்த்துவார். உடனே அதிலிருந்து நாம் விலகுவோம். அது மட்டுமல்ல, தேவனின் விருப்பத்திலிருந்து நாம் விலகுவோம். நான் ஒரு கீழ்ப்படிய மனைவியாக இருக்கவில்லை. தொடர்ந்து நான் ஒரு போராட்டக்காரியாக இருந்தேன். என்னை பற்றி மட்டுமே நான் சிந்தித்தேன். நான் மோசமானவள், மிகவும் மோசமானவள், மிக மிக மோசமானவள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று யாரும் எனக்கு சொல்ல முடியாது. நீங்கள் எனக்கு தேவையில்லை. <laughs> இதை நன்றாக கேளுங்கள். பிறகு நான் வேதத்தை படிக்கத் தொடங்கினேன். ஆ, உங்கள் கணவருக்கு ஏற்றபடி நீங்கள் இருங்கள். <laughs> தேவனுக்கு ஊழியம் செய்வது போல். தேவனே, அப்படி நான் இல்லை என்று சொல்லாதீர்கள். இதுதான் நடந்த விஷயம் என்று சில மக்களோடு நான் பேசினேன். பிறகு சிந்தித்தேன். நான் வார்த்தையை அறியவும் கீழ்ப்படியவும் வேண்டும். என் ரட்சிப்பு அதில் உள்ளது. அதை நான் செய்யாமல் இருந்திருந்தால், எனக்கு அது தேவைப்பட்டிருக்காவிட்டால் இங்கு நான் இப்போது நின்றிருக்க மாட்டேன். உங்கள் வாழ்வில் என்ன தேவைப்படுகிறது? இன்று என் கேள்வியே உங்கள் வாழ்வில் என்ன தேவை என்பதுதான். தேவனிடம் நீங்கள் நிறைய கேட்டீர்கள், அது உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? சிலர் அதில் உறுதியாக இருக்க மாட்டீர்கள். எனவே தேவனை விசுவாசித்து நன்மை செய்யுங்கள். அதன் அர்த்தம் இரண்டாகும். அது இரண்டுமே நல்லது. முதலாவது, தேவன் உங்களிடம் எதையாவது செய்ய சொன்னால் உங்களால் முடிந்தவரை அதை நீங்கள் செய்யுங்கள். அது வேதவசனத்தில் நீங்கள் படித்ததாகவும் இருக்கலாம், தேவன் உங்கள் இருதயத்தில் வைத்ததாகவும் இருக்கலாம். அது முத்திரை வார்த்தையாகவோ எழுதப்பட்ட வார்த்தையாகவோ இருக்கலாம், தேவன் உங்கள் மனதில் வைத்த வார்த்தையாகவும் இருக்கலாம். நாம் தூய்மையானவர் அல்ல. நாம் பிடிவாதமானவர்கள், வேகம் இல்லாதவர்கள். நமது ஆற்றலை நாம் வெளிப்படுத்த சில காலமாகலாம். எனவே தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை நாம் செய்வதற்கு தயாராக இருங்கள். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களால் முடியாத, உங்களுக்கு வல்லமை இல்லாத எதையும் செய்யுமாறு தேவன் உங்களிடம் சொல்ல மாட்டார். தாம் சொல்லியதை தேவன் உங்களுக்கு வழங்குவார். அவர் கிருபையே நமக்கு போதுமானது. எனவே சிறந்ததையே செய்யுங்கள் என்பதன் அர்த்தம் உங்கள் ஆற்றலின்படி செய்யுங்கள் என்பதாகும். அது தேவனை திருப்திப்படுத்துவதாக இருக்க வேண்டும். தேவனை திருப்திப்படுத்தவே நாம் வாழ வேண்டும். இரண்டாவது, நல்லதை செய் என்பதன் அர்த்தம் சொல்வதை செய் என்பதாகும். உங்களால் முடிந்தவரை நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் எல்லோருக்கும் நன்மை செய்யுங்கள். ஏனென்றால் பிறருக்கு நல்லவராக இருப்பது நமக்கு ஆற்றலை நிச்சயம் தரும். ரோமர் பன்னிரண்டு இருபத்தொன்று சொல்கிறது, நன்மையினாலே தீமையை மேற்கொள்வாயாக என்று. நான் தனிப்பட்ட முறையில் நினைப்பது, தேவனின் ராஜ்யத்தில் மறைக்கப்பட்டிருக்கும் ஒரு ரகசியம் அதுவாகும். உங்களுக்கு தீங்கு இழைக்கப்பட்டால் அதை வெல்வதற்கான ஒரு வழி, வெளியே செல்லுங்கள், யாராவது ஒருவருக்கு நன்மை செய்யுங்கள். உங்களை தவறாக நடத்திய ஒருவருக்கு நன்மை செய்தல் வல்லமையான ஒரு விஷயமாகும். அது முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோணமாகும். தேவனே சகல அதிகாரம் உள்ளவர். என்னை பொறுத்தவரை அதை பற்றி பேசுவது நல்லதாகும், ஏனென்றால் அதை நான் விசுவாசிக்கிறேன். அது மட்டுமல்ல, நமக்கு தேவனை பற்றிய மத ரீதியான பயம் இன்னும் கூடுதலாக தேவை என்பது என் கருத்து. தேவன் உங்கள் தோழர் அல்ல என்று நான் கூறலாமா? அவர் விண்ணில் உள்ள கிறிஸ்துமஸ் தாத்தாவும் அல்ல. அவர் உங்கள் ஆசை பட்டியலை பூர்த்தி செய்பவரும் அல்ல. தேவன் பரிசுத்தமானவர். அவர் நீதியுள்ளவர். அவர் சகல அதிகாரமுள்ளவர். அதன் அர்த்தத்தை எளிமையாக சொல்லலாம். தேவன் தான் விரும்புவதை எந்த நேரத்திலும் செய்வார், எல்லா இடத்திலும் செய்வார், எப்போதும் செய்வார். அது வேறு யாருடைய வேலையும் அல்ல. அது எளிமையானது. தேவன் அதிகாரமுள்ள ஒரு விருப்பத்தோடு எப்போதும் இருப்பவர். அவரது அதிகாரத்தை யாராலும் எப்போதும் எந்த தருணத்திலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் அதை ஏற்கனவே வெளிப்படுத்தியுள்ளார். அவர் கூறியுள்ளார், தீயவைகள் அறுப்புண்டு போகும் என்று. அதை குறித்துக் கொள்ளுங்கள். தீயவர்கள் யார்? அவர்கள் பிறரை தவறாக நடத்தும் தீய மக்கள். எப்போதும் அதை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் விடிவு நாள் விரைவில் வரும். வேதம் சொல்கிறது, இரக்கமுள்ளவர்கள் முடிவில் இந்த பூமியில் இருப்பார்கள் என்று. அது தேவனின் பிரதான அதிகாரமாகும். அதை போற்றி நாம் தேவனோடு இணைந்திருந்தால் முடிவில் அது நமக்கு நிகழும். அது உங்களை பொறுத்தது. ஹல்லேலூயா. அதை நாம் பெறுவோம். ஆமென்.
அதே சமயம் அந்த நடுவே நாம் வாழ்ந்தாக வேண்டும். <laughs> அந்த நடுவே நாம் வாழ்வதை பற்றி கடந்த சில ஆண்டுகள் நான் போதித்து வருகிறேன். ஏனென்றால் அது மிக முக்கியமானது. அதை நாம் பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் அது நமக்கு நினைவுபடுத்தும், தேவனிடம் ஒரு திட்டம் உள்ளது, நமக்கான ஒரு நல்ல திட்டம் உள்ளது என்று. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். தேவனிடம் நமக்கான ஒரு திட்டம் இருந்தால் நமது வழியில் தீய மனிதர்கள் வரக்கூடும். ஆனால் அவர்கள் யாராலும் தேவன் நமக்காக வைத்திருக்கும் திட்டத்தை தடுக்க முடியாது என்பது. நீங்கள் விரும்பினால் மட்டும் அதை நிறுத்தலாம். நான் சொல்வது புரிகிறதா? உங்களை தவிர வேறு யாராலும் <laughs> தேவனின் திட்டத்தை தடுக்க முடியாது. நமக்கான கதவை திறக்க தேவனை விசுவாசியுங்கள். அதை வேறு யாராலும் செய்ய முடியாது. அதே சமயம் தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை செய்யும் பொறுப்பு நமக்குள்ளது. நாம் எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாது. நாம் ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் போது தேவனின் அறிவுரையை பின்பற்றுவோம். நம்மால் முடிந்ததை செய்வோம். தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை செய்வோம். மற்றதை அவர் செய்வார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து Joyce அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.